வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு. பல வருஷமாக குழந்தை தள்ளி போய்கிட்டே இருக்குது. ஏஜ் வந்து 35+ ஆயிடுச்சு. நிறைய முறை ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணியும் எங்களால் வந்து karbam தரிக்க முடியல அப்படின்னக்கூடியவங்க கண்டிப்பாக இந்த ஒரு பொருளை வந்து பயன்படுத்துங்க. நம்மளுடைய நாட்டு மருத்துவத்தில் குழந்தையின்மை சிகிச்சைக்கு ரொம்பவே முக்கியமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள், ரொம்பவே எளிதாக கிடைக்கக்கூடிய பொருள், ரொம்ப கசக்காது, ஈஸியாக நம்ம வந்து பயன்படுத்தலாம். ஸோ இதை வந்து எடுத்துக்கோங்க. இதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க தோழி. Pregnancy தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். ஸோ குழந்தை இல்லாத தம்பதிக்கு குழந்தை பேரை இயற்கையாகவே ஆரோக்கியமாக தரக்கூடிய அந்த ஒரு பொருள் ஆலமரப்பழம். ஆலமரத்தில் இருக்கக்கூடிய பழம், பட்டை, வேர், இலை எல்லாமே வந்து மருத்துவ குணங்களை கொண்டது. அதில் முக்கியமாக நம்ம ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணுறவங்க ஆலமரத்தினுடைய பழத்தையும் வேரினுடைய நுனியையும் சேர்த்து எடுத்துக்கும் பொழுது சீக்கிரமே karbam தரிக்கும். ஆனால் ஆலமரத்தினுடைய பழமும் வேரும் வந்து எல்லாருக்குமே அவ்வளோ சுலபமாக கிடைச்சிடாது இல்லையா? ஸோ அதனால் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கக்கூடிய ஆலமர பழப்பொடி, அப்படி இல்லாட்டி வீடு பக்கத்துலேயே உங்களுக்கு ஆலமரம் இருக்குது அப்படின்னா அங்கே கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன பழங்களை எடுத்து நல்ல நிழல் காய்ச்சலாக வந்து உலர்த்திக்கோங்க. இதில் வந்து குட்டி குட்டி பூச்சிகள் இருக்கும், அதெல்லாம் நீக்கிட்டு நல்ல நிழல் காய்ச்சலாக நல்லா உலர்த்திட்டு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி பவுடராக ஆக்கிக்கோங்க. இந்த பொடியை விட ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கக்கூடிய பழங்களை எடுத்து ஃப்ரெஷ்ஷாக ஜூஸ் போட்டு குடிக்கும் பொழுது இன்னுமுமே நல்ல பலன்கள் நமக்கு சீக்கிரமாகவே கிடைக்கும். ஆனால் ஃப்ரெஷ் பழம் நமக்கு கிடைக்கல, ஃப்ரெஷ்ஷாக ஜூஸ் போட முடியல அப்படின்னக்கூடியவங்க இந்த பொடியையே நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். ஒரு அரை ஸ்பூன் இந்த பொடி எடுத்துக்கோங்க. எடுத்து வெது வெதுப்பான தண்ணியில் காலை மாலை இரு வேளையுமே கணவன் மனைவி இருவருமே வந்து எடுத்துக்கிட்டு வரணும். எவ்வளவு நாட்கள் எடுக்கலாம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு karbam தங்குற வரைக்குமே எடுத்துக்கோங்க. மேக்ஸிமம் வந்து மினிமம் வந்து 48 நாட்கள் ஒரு மண்டலம் எடுக்கணும். மேக்ஸிமம் வந்து ஒரு 3 months எடுங்க. அதுக்குள்ளேயே வந்து கண்டிப்பாக உங்களுக்கு karbam வந்து தரிச்சிரும். ஆணுக்கு விந்து வந்து ரொம்ப நீர்த்து போயிருக்கு, சுத்தமாக 0 கவுண்டில் இருக்குது, sperm வந்து கவுண்டே இல்லை, சுத்தமாக இல்லை, ரொம்ப வந்து டவுனாக இருக்குது, ரொம்ப நீர்த்து போயிருக்கு, பசில்ஸ் அதிகமாக இருக்குது, விரைப்புத்தன்மை குறைவாக இருக்குது, இன்டர்கோர்ஸ் இருக்கும் பொழுது விந்து முந்துதல்னு சொல்லக்கூடிய பிரச்சனை வந்து இருக்குது. ஸோ இதனால் தாம்பத்தியத்தில் சரியாக ஈடுபட முடியல. இந்த மாதிரியான பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் இந்த மருந்து எடுத்துக்கும் பொழுது நிச்சயமாக அது சரி செய்யப்படும். பெண்களை பொறுத்த வரைக்கும் கருப்பை வாயில் வந்து இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்குது, கருமுட்டை வளர்ச்சி வந்து பாதிக்கப்பட்டு கருமுட்டை வளர்ச்சியே இருக்க மாட்டேங்குது, PCOD நீர்க்கட்டிகள் அதிகமாக இருக்குது, அப்படியே கருமுட்டை வளர்ந்து வெளிவந்தாலும் கரு உண்டாகாமல் போகிறது. நிறைய பேருக்கு ஃபாலிகுலர் ஸ்டடிலேயே வந்து எக்கு க்ரோத்து நல்லாயிருக்கும், ஃபாலிக்கல் க்ரோத்து நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு HCG injection கொடுத்து ஓவுலேஷன் ஆக வச்சு இன்டர்கோர்ஸ் இருக்க சொல்லியிருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து ஃபெயிலியர் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கிறவங்களும் நீங்கள் இந்த ஆலமர பழப்பொடியை வந்து எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு எங்கே கருப்பையில் இன்ஃபெக்ஷன்ஸ் இருந்தாலும், இரெகுலர் பீரியட் பிரச்சனை இருந்தாலும், பிசிஓடி பிரச்சனை இருந்தாலும், கருவை தாங்கக்கூடிய அளவுக்கு வலிமை இழந்ததாக இருக்குது, கொஞ்சம் கரு தங்குச்சு அப்படின்னா கூட உடனே வந்து கருப்பை வாய் ஓப்பன் ஆகிட்டு அந்த கரு வந்து வெளியே வந்துடுது, பீரியடாக வந்து வந்துடுது, கருவை தாங்கக்கூடிய சக்தி கருப்பைக்கு இல்லை, அந்த மாதிரி எந்த பிரச்சனை இருந்தாலும் இந்த ஆலமர பொடியை ரெகுலராக எடுத்துக்கிட்டு வரும்போது அது எல்லாமே வந்து சரியாயிடும். சீக்கிரமே உங்களுக்கு வந்து கர்ப்பமும் வந்து தரிக்கும். எந்த விதமான மெடிசன்ஸும் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படாமல் சிம்பிளாக இதை பயன்படுத்தியே நீங்கள் வந்து கர்ப்பம் அடையலாம். என்னுடைய பதிவுகள் எல்லாத்துலேயுமே நான் வந்து சொல்லுவேன், நிறைய விதைகள் இருக்கக்கூடிய காய்கறிகள் பழங்களை எடுத்துக்கும் பொழுது நமக்கு இந்த குழந்தையின்மை பிரச்சனை வந்து ஒரு முடிவுக்கு வரும். ஏன்னா பழங்கள் காய்கறியில் இருக்கக்கூடிய விதைகளில் குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தக்கூடிய அமினோ ஆசிட் சத்துக்கள் ரொம்பவே நிறைஞ்சிருக்கு. அதே போல் இந்த ஆலமரத்தினுடைய பழத்தையும் நம்ம வந்து பார்த்தோம்னா உள்ளே ரொம்ப குட்டி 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 சீட்ஸ் வந்து இருக்கும். ஸோ இதை வந்து அப்படியே நம்ம வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கும் பொழுது அதோடைய பெனிஃபிட்ஸ் நமக்கு அப்படியே கிடைக்கும். இதை எடுத்துக்கிட்ட கொஞ்ச நாள்லேயே உடல் வந்து நல்லா குளிர்ச்சி அடைகிறத உங்களாலேயே வந்து நல்லாவே உணர முடியும். ஸோ நம்ம வந்து ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னும் பொழுது தம்பதிகள் ரெண்டு பேருக்குமே உடல் உஷ்ணம்ங்கிறது இருக்கக்கூடாது. இப்போ வந்து சம்மர் சீசனுங்கிறதுனால கண்டிப்பாக இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். இந்த ரெமெடி எடுக்கும் பொழுது கணவன் மனைவி, அதாவது மனைவிக்கு தான் இதை எடுத்துக்கிறாங்க, பெண் தான் இதை எடுத்துக்கிறாங்கன்னா பிரச்சனை இல்லை. கணவன் வந்து எடுத்துக்கிறாங்க, விந்தணுக்களுடைய பிரச்சனைக்காக இந்த மருந்து எடுத்துக்கிறீங்க அப்படின்னும் பொழுது 48 நாட்களுமே நீங்கள் வந்து இணை சேரக்கூடாது. sperms வந்து வளர்ச்சிக்கும், ஸ்பெர்ம்ஸோட விந்தணுக்களுடைய வளர்ச்சிக்கும் எண்ணிக்கை கூடுறதுக்கும் ஒரு 48 நாட்கள் நீங்கள் சேராமல் இருந்துட்டு அதுக்கப்புறமா இந்த மருந்து எடுத்து முடித்த பிறகு அதுக்கப்புறமா நீங்கள் நார்மலாக தாம்பத்தியத்தில் இருந்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு அப்போவே வந்து குழந்தை வந்து தங்கிரும். எப்போவுமே இந்த மாதிரி மருந்துகள் எடுத்துக்கும் பொழுது முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டங்களையோ அல்லது ரொம்ப எண்ணெயில் பொரித்த உணவுகளையோ, காரம், புளிப்பு, உப்பு சேர்க்கப்பட்ட உணவுகளையோ தவிர்க்கிறது நல்லது. அதிகமாக உணவில் செவ்வாழை பழங்களை சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி விதைகள் காய்கறிகள் இருக்கிற பழங்கள் அதிகமாக எடுத்துக்கோங்க. முக்கியமாக இப்போ வந்து சம்மர் சீசனுங்கிறதுனால நீர் காய்கறிகள், புடலங்காய், சுரைக்காய், பூசணிக்காய் இதெல்லாம் வந்து அதிகமாக வந்து உணவில் வந்து சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் அடிக்கடி உணவில் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்துக்கோங்க, வெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே வந்து ப்ரெக்னென்சிக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய உணவுகள் தான். இதெல்லாம் நம்ம தவிர்க்கிறதுனால தான் சம்டைம்ஸ் நமக்கு வந்து Pregnancy வந்து தள்ளி போய்கிட்டே இருக்கும். ஸோ பெரிய ரீசன் எதுவும் இருக்காது, பெரிய குறைபாடுன்னு எதுவும் இருக்காது. இதை செய்தோம்னாலே நமக்கு சீக்கிரமே Pregnancy சக்ஸஸ் ஆகிடும். கண்டிப்பாக முயற்சி செய்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்துட்டு இருக்க தோழிகள் எல்லாருக்குமே சீக்கிரமே நல்ல செய்தி கிடைக்கணும்னு சொல்லிட்டு நானும் மனதார வாழ்த்துறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம் தோழி. நன்றி.